Ariyalur மாவட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் திருமழபாடி ஊராட்சியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாட்டில் பொங்கல் திருநாள் ஒவ்வொரு வருடமும் தை முதல் நாளன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் சுத்தம், சுகாதாரம் பேணும் விதத்திலும் மற்றும் சமத்துவத்தை கடைபிடிக்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி அரியலூர் மாவட்டத்தின் 201 கிராம ஊராட்சிகளிலும் சமத்துவ பொங்கல் விழா இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் திருமழபாடி ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு பாரம்பரிய முறைப்படி மண்பானைகளில் பச்சரிசி, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் வைத்து கரும்பு, மஞ்சள் பாரம்பரிய அலங்காரங்கள் செய்து அனைத்து துறை அலுவலர்கள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர், விவசாயிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் பொதுமக்களுக்கு பொங்கலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். பொங்கல் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் பொதுமக்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினர் கலந்து கொண்ட மகளிருக்கான கோலப் போட்டி, இசை நாற்காலி போட்டி, மகளிருக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் போட்டி, லெமன் ஸ்பூன் போட்டி மற்றும் ஊசி நூல் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிசுகளை வழங்கினார். மேலும் சிலம்பாட்டம், கும்மிப்பாட்டு, பரதநாட்டியம் ஆகிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிலம்பாட்டம் மற்றும் பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி சிறுவர் சிறுமியர்கள் மற்றும் திருமழபாடி ஊராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர் முனைவர் சிவராமன், உதவி திட்ட அலுவலர் சேகர், மாவட்ட ஊராட்சி செயலாளர் தங்கம், உதவி இயக்குனர் பழனிசாமி, வட்டாட்சியர் முத்துலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருமதி அமுதா குணசேகரன், அனைத்து துறை அலுவலர்கள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர், விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.